ஷாப்பிங் மால் காதல் பாகம் 3. சுவாசம் நீயடா. எதுவுமே இல்லையா? யோசிச்சு சொல்லுடி ப்ளீஸ், சொதப்பாதடி. கண்கள் இறைஞ்ச ஏதோ ஞானம் பெற்ற புத்தனாய் ஒரு ஒளிவட்டம் கயல் முகம் காட்ட இந்த முறை கூறிவிடுவாள் என்று ஆவலாக பார்க்க கயல், ஹாப்பி பர்த்டே ஹரிஷ். அத்துணை திறமை இருந்தால் எப்போதோ கூறியிருக்க மாட்டாளா? ஹரிஷ் உள்மனது அவளுக்கு பரிந்துரைக்க தலையில் அடித்து கொண்டான் பாவம். பிரியா, அவ சொல்லணும்னா நீங்க தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும் நடக்காது ஹரிஷ். கயலை முறைத்தவாறே அவர்கள் டேபிள் முன் வந்து நிற்க ஹரிஷ், ஹாய் பிரியா, வாங்க வாங்க, this chair is waiting for your arrival only என்று சேரை காட்டி புன்னகைத்தவாறே கயல் கையை மனமின்றி தன் கரங்களிலிருந்து விடுத்தான். கயல் பிரியா முன் அப்பாவியாக முகம் வைக்க பிரியா, மவளை இப்படி மட்டும் மூஞ்சி வச்ச அப்படியே உன்ன என்று அவளை கடுப்பில் அடிக்கப் போக கயல் அடித்து விடுவாளோ என்று கண்களை நொடியில் மூடிக்கொள்ள ஹரிஷ் பதறிக்கொண்டு, விடுங்க பிரியா, பாவம் பயந்துட போறாங்க விடுங்க என்று கூற, ஓ அங்க சுவிட்சை போட்டா இங்க லைட் எரியுதா என்று புன்னகைத்தவாறே தன் மாடர்ன் ஜீன்ஸில் கால் மேல் கால் போட்டு ஸ்டைலாக அமர, அப்புறம் ஹரிஷ் வேற, என் ஃப்ரெண்டை நான் அடிச்சா நீங்க என்ன என்ன பண்ணிருவீங்க மிரட்டலாக கேட்க கயல் முந்தி கொண்டு, ஏன்டி இப்படி பேசுற, பாவம் அவரு முகமே மாறிடுச்சு பாவம்டி தன்னவனுக்காக வாதாட ஹரிஷ் மனதில் ஜில்லென ஏதோ ஹில் ஸ்டேஷனே உருவானது. ஜில்லென ஒரு மலைத்துளி என்னை நினைக்குதே பெண்ணே, சிறகுகள் யார் கொடுத்தது நெஞ்சம் பறக்குதே தன்னே, உன் விழிகளிலே நான் வாழ்கிறேன் பெண்ணே, உன் அழகிலே என்னை மாற்றினாய் பெண்ணே. பாடல் அவனுளோட இது பிரியா ஹரிசுடைய பிளான் என்பதால் தன்னை எத்துணை திட்டினாலும் மலை போலவே அமர்ந்திருந்தான் அந்த ஆணழகன். பிரியா, ஓ அப்ப எனக்கு உன்னை அடிக்க உரிமை இல்லையா மிரட்ட கயல், ஐயோ பேபி, என்னை அடிக்க கடிக்க எல்லா உரிமையும் உனக்கு இருக்குடா, யாரு இல்லைன்னு சொன்னா? பிரியா, அப்படி வா வலிக்கு என்று வேண்டுமென்றே முதுகில் இரண்டு போட, மச்சி போதும்டா வலிக்குது சீரியஸா என்று அவள் கெஞ்ச உண்மையில் வலித்தது என்னவோ ஹரிஸிற்குதான். என்னதான் பிளான் போட்டாலும் இந்த பிளானில் இல்லாத தன்னவள் வலியை அவனால் பொறுக்க முடியவில்லை. தனக்குள்ளே கேட்டுக்கொண்டான், எத்தனையோ முறை நமக்கும் அடிபட்டு உள்ளது, சில முறை குண்டு காயங்கள் கூட அசால்ட்டாக வாங்கியுள்ளோம். அப்போதெல்லாம் அந்த இடத்தில் மட்டுமே வலி இருக்கும். இது என்ன என்றும் இல்லாத ஒரு புதுவித வலி. அவள் முக சுழியலில் என் இதயத்துக்குள் யாரோ தோட்டா நுழைத்தது போல் ஒரு உணர்வு.
டேய் மடையா, இதுவரை வலித்தது உன் உடலிற்கு மட்டுமே. உன் உயிரை துளைத்து நுழைந்த முதல் உறவு இவள். உன் இதயத்துக்குள் சிம்மாசனமிட்ட முதல் இளவரசி இவள். அன்புக்காக ஏங்கி தவித்த உன் சகாராவில் விழுந்த முதல் மலைத்துளி இவள். ஒரு துளி மழையிலேயே ரோஜாவாய் மலர்ந்துவிட்ட முதல் காதல் இவள். நம் நாயகன் இதயம் அவனுக்குள் எழுந்த சந்தேகத்தை தீர்க்க அதன் குரல் கேட்ட மாத்திரமே ஹரிஷ் இதயம் ஏனோ கனத்தது. இவளாவது என்னுடன் நிலைப்பாளா என்ற எண்ணம் தோன்ற, எந்த சூழ்நிலையிலும் இவளை நான் தவறவிட மாட்டேன். என்னையே வாழ்வை ரசிக்க வைத்த தேவதை இவள். என்னை எனக்கே பிடிக்க வைத்த காரிகை. என் வாழ்வை முழுமையாக்க கிடைத்த பொக்கிஷம் இவள் என்று தனக்கு தானே சபதம் போட அவன் கண்கள் ஏனோ கலங்கி போனது. 6 அடி உயரம், மிடுக்கான உடை, ஆளை கொல்லும் அழகு, எதற்கும் இதுவரை கலங்காதவன் என்று இத்துணை நாள் இவனை தூரத்தில் இருந்து பார்த்த கயல் மனம் கூற, அவன் கண் கலங்குவதை பார்த்து என்னாச்சு ஹரிஸ் என்று பதறிப்போய் கேட்டாள். தன்னவள் அழைப்பில் தன்னிலை அடைந்தவன் தூசி என்று சமாளிக்க, பிரியா, ஓ இவள் அடிச்சா உங்களுக்கு வலிக்குதா ஹரிஸ்? கடவுள் இவ நர்வை உங்க பிரெயினோட கனெக்ட் பண்ணிட்டாரா என்ன? நக்கலாக கேட்க, கயல், ஏ எருமை, கொஞ்ச நேரம் அமைதியே இருடி மாடு. பிரியாவை கண்டித்தவள் ஹரிஸ் புறம் திரும்ப, ஹரிஷ் இந்தாங்க என்று தன் கைக்குட்டையை எடுத்து அவனிடம் தர அவன் கண்கள் மேலும் கலங்கின. கயல், ஹரி இந்த பக்கம் வாங்க, அந்த குட்டி பையன் க்ளோத்ஸை உதறான்னு பாருங்க, அதான் கண்ணில் ஏதோ விழுந்துட்டு, இந்த சேர்ல உட்காருங்க என்று அவனை வேறு சேரில் அமர வைத்தவள், நான் போய் வாட்டர் எடுத்துட்டு வர்றேன் என்று அவள் கிளம்ப, ஹரிஷ் கயல் என்று அவள் கைகளை பிடித்து இழுத்து தனது அருகில் உள்ள சேரில் அமர வைத்தவன், இல்லடா வேண்டாம், இப்ப எனக்கு ஓகே தான் என்றான். பிரியா, ஓகே, உங்க பாயாசத்தை பார்த்தா எனக்கே ஃபீலிங்கா இருக்குப்பா, வாங்கின ஐஸ் உருகிறதுக்குள்ள கொஞ்சம் சாப்பிட்டு கதை பேசுவோமா என்று ஐஸ்கிரீமை சுவைக்க இருவரும் தங்களுக்குள் சிரித்து கொண்டனர். கயல், பேபி எனக்கு ஐஸ். பிரியா, என்னடி இப்பதானே மெச்சூர்டா லவ் எல்லாம் பண்றேன்னு நினைச்சேன், அதுக்குள்ள இப்படி சில்லறத்தனமா ஐஸ்கிரீமுக்கு பங்குக்கு வர்ற, நான் தரமாட்டேன், வேணா உன்னால போய் வாங்கிட்டு வர சொல்லு என்று திரும்பிக் கொண்டாள். ஹரிஷ், கயல் வெயிட், நான் வாங்கிட்டு வரேன் என்று கூறாமலே நகர்ந்தான் அவள் நாயகன். பிரியா, அடப்பாவீங்களா, ஆளு எவ்வளோ கெத்தா இருக்கான், இப்படி இந்த எருமை சினுங்கினதும் சேல்ஸ்மேன் ஆகிட்டானே, என்ன லவ்வோ வெங்காயமோடா, நமக்கு இந்த கான்செப்ட் மட்டும் புரியவே மாட்டிக்கு. சரி, நாம் நம்ம ஐஸ்கிரீம் மீது கவனத்தை செலுத்துவோம் என்று தூய தமிழில் புலம்பிய தன் தோழியை கயல் அவள் எதிர்பாராமல் கட்டி அணைத்து முத்தம் தர, அதை எதிர்பாராதவள், அடியை எச்சம் பண்ணாதடி பன்றி என்று திட்ட, மீண்டும் ஒரு முறை கட்டி அணைத்து, என் lovely baby, thank you so much D பக்கி என்று கட்டி அணைக்க, பிரியா, அடியே இந்த இம்சை தாங்காம தாண்டி நானே ஹரிஷ் கிட்ட உன் லவ்வை சொல்லி சேர்த்து வச்சேன். இப்படி திரும்பவும் டார்ச்சர் பண்ணாத. ஆமா சொல்ல மறந்துட்டேன், நாளையிலிருந்து உனக்கு எஸ்கார்ட் டியூட்டிக்கு நான் வரமாட்டேன். இனி நீயாச்சு ஹரிஷ் ஆச்சு. உன் கூட டெய்லி இங்கே வர்றதால நானும் கமிட்டடுன்னு ஆஃபீஸில் ஒரு பேச்சு ஓடுறதா கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லை, நான் எல்லாம் மொரட்டு சிங்கிள். ஒரு பையன் கூட என் பேர் சேர்த்து பேசுறத காதில் கேட்டா அப்படியே என் பேரை எழுதி வச்சுட்டு தொங்கிடுவேன் பார்த்துக்கோ. கவரிமானுக்கே எங்களை மாதிரி மொரட்டு சிங்கிளை பார்த்து தாண்டி ஒரு முடி உதிர்ந்தாலும் தானே செத்து போகிற எண்ணமே வந்துச்சு என் பிஸ்கட்டு. தன் பெருமையை பக்கம் பக்கமாக பேசியவள் தன் தோழியின் குஷியில் மனம் நிறைந்து போனாள். Kayal, proud of you my புஜுக்குட்டி. நீ இங்கே போடுற பிளான் எல்லாம் நம்ம ப்ராஜெக்டில் காட்டியிருந்தா இந்நேரம் அந்த சதீஷ் சார் சீட்டுக்கு நீ வந்திருக்கலாமே பேபி. மெச்சி கொட்டினாள் தன் தோழியை. ஐஸ்கிரீமை சுவைத்தவாறே, எது அந்த சொட்டமண்டையன் சீட்டுக்கா? நீ வேணா ஒரு நாள் பாரு, அவன் படுத்துகிற பாட்டுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவனை சேரோடு தள்ளிவிட போறேன். நான் என்ன ட்ரெஸ் பண்ணா அவனுக்கு என்னவாம்? ஏதோ பொண்டாட்டி மாதிரி ரூல்ஸ் போடுறான். அடியே உன்னை எவன்டி ஆஃபீஸ்க்கு அடக்கமாக வர சொல்கிறாங்க? உன்னால் தாண்டி நல்லா இருக்கிற எங்களையும் இப்படி படுத்துறானுங்க. கயல், ஏ லூசு, சதீஷ் சார் ரொம்ப நல்லவர்டி, உன் நல்லதுக்காக தானே சொல்கிறாரு. அவருக்கு நம்ம வயசுல ஒரு பொண்ணு இருக்கு, மறந்துடாத. ஜானுவை கண்டிக்கிற மாதிரி தானே உன்னையும் கண்டிக்கிறாரு. பிரியா, ஏ லூசு, அப்ப என் மேல தப்புன்னு சொல்றியா? ஜீன் எனக்கு கம்ஃபர்ட்டா இருக்குடி, அதான் போடுறேன். நான் என்ன இடுப்பை காட்டிட்டா திரியிறேன்? மாடர்னா இருந்தாலும் எனக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு, நான் அதை மீற மாட்டேன். உனக்கு தெரியும் தானே என்னை பத்தி? கயல், உன்னை பத்தி தெரிஞ்சதால தான் நான் உன் ட்ரெஸ் பத்தி ஏதும் கேட்கறதில்ல. அப்புறம் என்ன சொன்ன? ரூல்ஸ் மீற மாட்டியா? ஒரு நாள் மீறிதான் பாரேன், என் உருவில் பத்திரகாளியை தான் பார்ப்ப, எச்சரித்தாள் கயல். பிரியா, ஆத்தா சற்று சாந்தமடையுங்கள். தங்களுடன் ஒரே அறையில் தங்கிக் கொண்டு இத்துணை பெரிய காரியம் செய்ய இந்த பேதைக்கு தைரியம் என்றுமே வராது. சற்று நேரத்திற்கு முன் ஐஸ்கிரீம் கேட்டீர்களே, உண்கிறீர்களா ஆத்தா என்று எச்சில் ஐஸ்கிரீமை கயலிற்கு ஊட்ட அமுதமென்றே அதை உண்டாள் கயல். அது சரி, நட்பில் ஏது எச்சில் எல்லாம்? ஒரு டிஃபன் பாக்ஸ் இட்லியை பெஞ்சை ரவுண்ட் கட்டி உண்பது அன்றோ சிறப்பு. கயல், அது சரி, இப்பெல்லாம் நீ ரொம்ப நாளாவே தூய தமிழ் பேசுற, எங்க கத்துக்கிட்ட? பிரியா, எல்லாம் தங்கள் ஆசிதான் மாதா. இதோ இந்த மாலில் ஏதோ ஒரு ஃப்ளோரில் மாதம் இருமுறை இதே நேரம் ஐயா சுப்பிரமணியம் பிள்ளை தமிழுரை ஆற்றுவார். உங்கள் முகத்தை பார்த்து எழும் காண்டை குறைத்து கொள்ள இதே மாலில் நான் யோகா வகுப்பு சேர்ந்தது தங்களுக்கு தெரியும் தானே மாதா?
கயல் அவள் தூய தமிழை ரசித்தவாறே, தெரியும் தெரியும், மேலே சொல்லுடி. பிரியா, சொல்கிறேன் மாதா. அந்த யோகா வகுப்பு முடிந்ததும் ஐயா சுப்பிரமணி அவர்களின் உரையாடல் நடைபெறும். அதை கேட்டு தமிழ் ஆர்வத்தை கூட்டிக் கொண்டேன். கயல், இது மட்டும்தான் காரணமா? பரவாயில்லையே, உனக்கு ஒரு நல்ல பழக்கத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறேன், எனக்கே தெரியாமல். பேஷ் என்று தன்னைத்தானே பாராட்ட, பிரியா, அத்துணை அவசரம் வேண்டாம் மாதா, மற்றொரு காரணமும் உள்ளது. விஜய் டிவியில் நான் விரும்பி பார்க்கும் மகாபாரதமும் மற்றொரு காரணம். கயல், நான் ஒரு நாளும் பார்த்ததில்லையே. பிரியா, தாம் என்று உங்கள் நினைவில் இருந்தீர்கள், என்றுமே உங்கள் அவரின் நினைவில் அல்லவா இருந்தீர்கள்? எனவே மறந்திருக்க கூடும். நான் வேண்டுமானால் நினைவுபடுத்துவா? என் அன்பு மருமகனே துரியோதனா, மூடனே, புத்தியை இழக்காதே, சகுனி டோனில் கூற, கயலும் ஆமாம் இதை நான் கேட்டிருக்கேன் என்றாள். சைடு கேப்பில் கயல் எச்சில் பட்ட ஐஸ்கிரீமை பிரியா எடுத்து சுவைக்க இருவருக்கும் சிறு ஊடல் மூண்டது. இதை அனைத்தையும் பின்னால் இருந்து சில நிமிடங்களாக கவனித்த ஹரிஷிற்கு அவர்கள் அன்பு புதுமையாக இருந்தது. நொடி பொழுதில் சண்டை, மறுகணமே கெஞ்சல். இது போன்ற அன்பை பாராதவன் இல்லை, பார்க்க நேரமில்லாதவன், தனக்கொரு தோழன் இல்லையே இது போன்று என்று 26 ஆண்டுகளுக்கு பின் நினைக்க தோன்றியது. அவர்களை டிஸ்டர்ப் செய்ய மனமில்லாதவன் அப்படியே அவர்கள் காரசார உரையாடலில் தன்னவளை ரசித்தவாறே நிற்க, கையில் இருந்த ஐஸ்கிரீமோடு அவன் உள்ளமும் அவள் அழகில் உருகிதான் போனது. என்னை ஏன் இவள் இத்தனை விரும்ப வேண்டும் என்று மீண்டும் மனசாட்சியிடம் வினவ, அதுவோ நீ ஏன் இவளை இத்தனை விரும்புகிறாய் என வினாவெதிர் வினாவெழுப்ப, அவன் கேள்வியை ஓரம் கட்டியவன் அப்படியே அவள் உருளும் விழிகளில் கரைந்து போனான். அந்த நொடியோ யாருமே எதிர்பார்க்காமல் ஒரு புல்லட் கயலை துளைக்க வர, தன்னவளை இமைக்காது ரசித்த நம் நாயகன் கண்கள் அதன் வருகையை கண்டு கொள்ள, கயல் என்று தன் கையில் இருந்த பனிக்கூலை குனிந்து ஒரு சேர அவள் காலில் குறிப்பார்த்து எறிய, தோட்டா நெருங்கும் முன்னே பனிக்கூழ் கயல் காலை நனைத்தது. ஜில்லென ஏதோ காலில் பட குனிந்து என்னவென்று அவள் பார்க்க, சரியாக அந்த தோட்டா அவள் சேரில் பட்டு தெறிக்க அவளோ தடுமாறி கீழே விழுந்தாள். பிரியா கயல் என்று நடந்ததை ஒரு கணம் நினைவுபடுத்த முயல அதிர்ச்சியில் உறைந்தாள் கயலை பிடித்தவாறே. ஹரிஷ் ஓடி வந்து கயலை தூக்கி நிறுத்தவும் அவளை சுட வந்த கருப்பு முகமூடி ஆட்கள் ஓடி மறைந்தனர். மக்கள் அனைவரும் அங்கும் இங்கும் ஓட, ஹரிஷ், கயல் உனக்கு ஏதும் இல்லையே, நீ ஓகே தானே என்று உழுக்க, அதிர்ச்சியின் உச்சியில் இருந்தவள் ம் என்று மட்டும் பதில் தந்தாள். அவளையும் பிரியாவையும் வேறு ஒரு இடத்தில் அமர வைத்தவன் அவர்களுக்கு தண்ணீர் தர சற்று அமைதியாகினர். இவ்வளோ ரஷ்ஷான மால்ல இவ்வளோ கேமரா இருக்கும்போதே புல்லட் யூஸ் பண்ணியிருக்காங்க, எதுக்காக இருக்கும்? உன்மேல பட்டிருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேனோ கயல் என்று பிரியா அவளை கட்டிக்கொண்டு கண்ணீர் சிந்த ஹரிஷிற்கு புரிந்து போனது இதற்கு தான் தான் காரணம் என்று.
கயல், ஏய் லூசு, அவனுங்க வேற யாரையோ எய்ம் பண்ணி அது என் மேலே தப்பாக மிஸ் ஆகியிருக்கும். அதான் ஹரி காப்பாத்திட்டாரே, எனக்கு ஏதும் இல்லடி, ப்ளீஸ் அழாத. தன் தோழியை சமாதானம் செய்ய ஹரிஷிற்கு இவளையும் நான் இழந்து விடுவேனோ என்று கண்கள் தாமாக கண்ணீர் சிந்த அந்த ஆறடி ஆண்மகனும் தன்னவள் காலடியிலே விழ, ஹரி நீங்களுமா என்று அவனுக்கும் அவள் தைரியம் தர, என்னவோ ரெண்டு பேரும் எனக்கு தைரியம் இல்லைன்னு பேசுனீங்க, இப்ப நீங்க தான் அது இல்லாம இருக்கீங்க. ஏய் குரங்கு சிரிடி, ஹரி சில் என்று அவள் என்னதான் சமாதானம் செய்தாலும் ஹரி ஏற்ற பாடில்லை. அவள் காலடியில் அமர்ந்தவாறே அவள் முகத்தை கையில் ஏந்தியவன், கயல், என் லைஃப்ல எந்த சூழ்நிலையிலும் நீ என்னை விட்டு போகக்கூடாது, நீ எனக்கு வேணும்டி, நீ போக மாட்டில்ல, ப்ளீஸ் போக மாட்டேன்னு சொல்லுடி ப்ளீஸ். எதற்கும் கலங்காத அவனின் இன்றைய செயல்கள் அவனுக்கே ஆச்சரியம் கொடுத்தன. தானா, அதுவும் ஒரு பெண்ணிற்காக அவள் முன் மண்டியிட்டு நிற்பதா? அவளை இழந்துவிடக்கூடாது என கண்ணீர் சிந்துவதா? ஹரிஷின் கலங்கிய கண்கள் அவளை ஏதோ செய்தது. பேச வார்த்தையற்று தவித்தாள். ஹரிஷ், ப்ளீஸ் குட்டிமா, என்னை விட்டு எப்பவும் போக மாட்டேன்னு மட்டும் சொல்லு ப்ளீஸ் டி. அவன் இறைஞ்ச அவன் முகத்தை தன் கைகளால் தாங்கியவள் கலங்கிய கண்களை நேராக பார்த்து, அந்த யமதர்மனே வந்து கூப்பிட்டாலும் மாட்டேன் உருக்கும் குரலில் கயல் கூற, அவளை அப்படியே அணைத்து கொள்ள துடித்த கைகளை முயன்று அடக்கி கொண்டான். அதற்குள் அங்கு போலீஸ் வந்துவிட கேமராவை செக் செய்ய உத்தரவிட்டனர். ஹரிஷ், கயல், பிரியா, நீங்க உடனே கிளம்புங்க, போலீஸ்கிட்ட நான் நடந்ததை சொல்லிக்கிறேன். மீடியாவில் அவர்கள் பெயர் வந்துவிடக்கூடாது என்ற அக்கறையில் அவர்களை பத்திரமாக அவர்கள் காரில் ஏற்றி அனுப்பி வைத்தான். அவள் கார் சென்ற திசையிலேயே மனதை தொலைத்தவன் தன் கண்களை துடைத்து தன் பழைய நிலைக்கு வந்தான். கெத்தாக சொடக்கிட ஒரு செக்யூரிட்டி வந்து நிற்க அவனிடம் ஏதோ வேலையை கூறிவிட்டு உள்ளே நுழைந்தான். வந்த இன்ஸ்பெக்டரை, என்னாச்சு தீனா சார், யாருன்னு தெரிஞ்சதா? இன்ஸ்பெக்டர், இல்லை சார், ஒரு கேமராவில் கூட முகம் விழல. எனக்கு என்னமோ இங்கே இருக்கிற யாரோ தான் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது. ஹரிஷ், மேனேஜரை கூப்பிட்டு விசாரிங்க, நாளைக்கு விடியறதுக்குள்ள எனக்கு ஒரு ரிப்போர்ட் காப்பியை சென்ட் பண்ணணும் என்று தன் கைகளை முறுக்கி அவன் உத்தரவிட்டு தன் காரில் ஏறி பறந்தான். அவன் கோபமான குரலே சொன்னது அவன் எத்துணை கோபத்தில் உள்ளான் என்று. மால் செக்யூரிட்டியொருவன், இவர்தான் பெரிய அதிகாரியோ ஐயா என்று ஒரு கான்ஸ்டபிளிடம் வினவ, அவரோ, இல்லப்பா, எங்க ஐஜியோட நண்பர் இவர், ஒரு ஐடி கம்பெனியில வேலை பார்க்குறாருன்னு நினைக்கிறேன் என்று கூற, அந்த செக்யூரிட்டியோ, ஓ பெரிய இடத்து ஃப்ரெண்ட்ஷிப்பா, அப்போ அப்படிதான் இருக்கும், இல்லை இவர் டெய்லி மாலுக்கு வர்றதை பார்த்துருக்கேன், அதான் கேட்டேன் என்று இழுத்து வைத்தான். ஹரிஷ் காரை செலுத்த அவன் மனம் ஏனோ சாலையில் இல்லை, எங்கோ இருப்பதாய் உணர்ந்தான். இன்று ஏன் என் மனதில் இத்தனை நடுக்கம்? பிடித்தவர்களை இழந்து விடுவேன் என்றா? அது எனக்கு சகஜம்தானே. என் வாழ்வில் அன்பு என்று சொல்லே காணாமல் போகி பல காலம் இருக்க, இன்று பார்த்து பேசிய ஒரு பெண்ணிற்காக ஏன் நான் இத்துணை துடிக்கிறேன்? என் இதயம் ஏன் இத்தனை கனக்கிறது? இது போன்று நான் என்றுமே உணர்ந்ததே இல்லையே. குழம்பி தவிக்க எங்கோ படித்த ஒரு கவிதை சட்டென அவன் நினைவில் வந்தது. தனக்கே எழுதப்பட்டதாய் உணர்ந்தவன் தன் உதடுகளால் முணுமுணுத்தான். அந்த கவிதையை எழுதியவனை தான் படுத்திய பாடையும் மறக்க தவறவில்லை. அவன் விட்ட சாபந்தான் போல. இன்று இந்த நோயில் விரும்பியே சிக்கி தவிக்கிறேன். பெண்ணே, உன்னை என் இமை சிறையில் தானடி வைத்தேன். என் இதய சிம்மாசனத்துக்குள் எப்படி நுழைந்தாய்? தனக்குள் சிரித்தவன் தன்னால் இனி அவளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. இது போன்ற பிரச்சனைகளை பாராமல் செல்லமாக வளர்ந்தவள் போல் அவள் முகமே கூறியது. இன்னும் நான் குழந்தை என்று அவளை விட்டு சில காலம் விலகியே இருக்க வேண்டும். என்னால் அவள் உயிருக்கு ஏதும் பாதிப்பு வந்துவிடக்கூடாது என்று தனக்குத்தானே அறிவுரை கூறிக்கொண்டே காரை செலுத்த அவன் கைபேசி சினுங்கியது. எடுத்து பார்த்தால் ஏதோ புது எண். இந்த எண் எப்படி கிடைத்தது, யாராக இருக்கும் என்று யோசனையோடே காதில் வைத்தான். Hello, who is this? மறுமுனையில் ஹரிஸ், it's me கயல். இன்னைக்கு மால்ல பார்த்தோமே, ஞாபகம் இல்லையா? அதுக்குள்ள மறந்துட்டாராம் என்றால் ஏக்கம் அவளை சூழ. பிரியா ஸ்டேரிங்கை பிடித்தவாறே, சாரி ஹரிஸ், நீங்க இவர்கிட்ட நம்பர் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியும் வேற வழி இல்லாம கொடுத்துட்டேன். ராட்சசி இவ்வளோ நேரம் என் உயிரை வாங்கிட்டா நம்பர் கேட்டு. தன் பங்கிற்கு பேச அவளை கடிந்த கயல், ஏய் சும்மா இருடி எருமை. ஹலோ ஹரிஸ், நீங்க சேஃபா வீட்டுக்கு போயிட்டீங்களா? அங்க வேற ஏதும் ப்ராப்ளம் இல்லையே? தன்னவனுக்கு ஏதும் பிரச்சனையோ என்ற அக்கறையில் கேட்க பிரியா, ஆமா ஹரிஸ், ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்க, இந்த மேடம் வந்து உங்களை காப்பாத்துவாங்க. தண்டம், உன்னையே அவரு தான் காப்பாத்தி அனுப்பி வச்சிருக்காரு. இவ அவரை காப்பாத்துறாளாம். தற்போது பிரியாவுடன் சண்டை போட கயலிற்கு தோன்றவில்லை. ஹரிஸ் இன்னும் பேசவில்லையே என கயல் மீண்டும் மீண்டும் அழைக்க அவளுக்குள் பதட்டம் தொற்றிக்கொண்டது. தன்னவள் பதட்டத்தை குரலில் உணர்ந்தவன் இத்துணை நேரம் தான் காத்த அமைதியை கைவிட முடிவெடுத்தான். Yeah, I'm okay, no problem Kayal. அவளை விட்டு விலக சற்று நொடிகள் முன்பே முடிவெடுத்தான். இப்போது பாவம் அவன் என்ன பேசுவான்? தடுமாறியவாறே, கயல் நீங்க வீட்டுக்கு போயிட்டீங்களா?
ஃபோன் ஸ்பீக்கரில் இருக்க பிரியா முந்திக் கொண்டு, இல்லை ஹரிஸ், இன்னைக்கு நடந்த பதட்டத்தில் நாங்கள் ஏதாச்சும் சமைச்சா ரிசல்ட் வேற ஏதாச்சும் வந்துடும். அப்புறம் அதுக்கு பேரு வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதை விட பெரிய பிரச்சனை வயிற்றுக்கு தண்டனை கொடுக்க முடியுமா சொல்லுங்க? அதான் ரெண்டு பேரும் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம்னு ஹோட்டல் போயிட்டுருக்கோம். ஹரிஷ், ஹோட்டல் போறீங்களா? எந்த ஹோட்டல்? போயிட்டீங்களா என்ன? அவன் பதட்டமாக கேட்க, கயல், எஸ் ஹரிஸ், இதோ பக்கத்தில் உள்ள SM hotel தான், பார்சல் வாங்கிட்டு கிளம்பிடுவோம். ஹரிஸ் தன் காரை நிறுத்தியவன், ஹே லிசன், உங்க பின்னாடி ஏதும் கார் ஃபாலோ பண்ணுதான்னு பாரு, பதட்டமாக கேட்க, பிரியா, நம்மளை யாருப்பா ஃபாலோ பண்ண போறா? கயல், இல்லை ஹரிஸ், இங்கே யாரும் இல்லை, நாங்கள் பார்க்கிங் பக்கத்தில் வந்துட்டோம். ஹரிஸ், ஓகே ஓகே, ஹோட்டல் உள்ள போக வேண்டாம், அப்படியே வீட்டுக்கு கிளம்புங்க, நான் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி அனுப்பி வைக்கிறேன். கயல், இல்லை உங்களுக்கு எதுக்கு கஷ்டம், ஹோட்டல் வர வந்துட்டோம், நாங்களே வாங்கிட்டு கிளம்புறோம். ஹரிஸ், நான் சொல்றதை கொஞ்சம் கேளு. அவளுக்கு எப்படி புரிய வைப்பது என்று யோசித்தவன், ஆ இன்னைக்கு என் பர்த்டே இல்லை, ஸோ என் ட்ரீட் தான், ஒழுங்கா கிளம்பி போங்க உரிமையாக கூற, பிரியா, வாவ் சூப்பர், என்ன ஸ்பெஷல் ஹரிஸ்? ஹரிஸ், எல்லாம் உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சதா தான் இருக்கும், என்னை நம்பி கிளம்புங்க ப்ளீஸ். கயல், எங்களுக்கு என்ன பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ஜோசியம் பார்த்து தெரிஞ்சுப்பேன். ஓவரா வெளியே சுத்தாம சீக்கிரம் வீட்டுக்கு ரீச் ஆகிட்டு எனக்கு ஒரு கால் பண்ணுங்க, புரியுதா? அவன் அதட்டலாக கூற, ஓகே சில் சரண்டர் என இருவரும் வீட்டிற்கு கிளம்பினர். அடுத்த 5 நிமிடத்தில் அவர்கள் தங்கியிருந்த ரூமை அடைய அதற்குள் ஒரு ஸ்விக்கி சேல்ஸ்மேன் நின்று கொண்டு அவர்களை வரவேற்றான். என்ஜாய் your food ma'am என்று கூறிவிட்டு செல்ல, பிரியா, வாவ் மச்சி, வாசனையே செமையா இருக்கு, பிரியாணி தான் சூப்பர் டி, நமக்கு பிடிச்ச பிரியாணி, எங்க சொதப்பிடுவாரோன்னு நினைச்சேன். காரை பார்க் செய்து அவள் உள்ளே டைனிங் டேபிளில் அமர கயல் ஹரிஸிற்கு கால் செய்தாள். முதல் ரிங்கிலேயே அட்டன் செய்தவன், ஏதும் ப்ராப்ளம் இல்லையே என பதற, அவ்வளோ அக்கறை இருந்தா கொண்டு வந்து விட்டுருக்கணும் என மனதில் நினைத்தவள், சில் நாங்க வந்துட்டோம் and thanks for the treat. பெருமூச்சு விட்டவன், சூப்பர்டா, என்ஜாய் your food கயல். அவனை மாதிரியே சொல்றான், ஒருவேளை இவனும் ஸ்விக்கியில தான் வேலை பார்க்கிறானோ மனதில் நினைக்க, சரி இனி இந்த நம்பருக்கு கூப்பிடாத, அந்த மாலுக்கும் நாளையிலிருந்து நீ போகக்கூடாது, அப்புறம் வெளியில தேவையில்லாம அங்க இங்கன்னு சுத்துனீங்கன்னு கேள்விப்பட்டேன், தொலைச்சிருவேன் ஜாக்கிரதை. நான் கூப்பிடுற வர நீ எனக்கு கால் பண்ணக்கூடாது, புரிஞ்சுதா? அவன் கால் பண்ணக்கூடாது என்பதை கேட்டு கயல் முகம் சுருங்கி போனது. மனதே இன்றி தலையாட்டினாள். அப்புறம் நீ எப்போ கால் பண்ணுவேன்னு சொல்லவே இல்லை. ஹரிஷ், பண்றேன். அதற்கு மேல் அவனிடமும் பதிலில்லை. மனம் கனத்து போனது அவனுக்கு. அவள் காதலை கூறி 2 மணி நேரம் கூட ஆகவில்லை. அதற்குள் தன் காதலுக்கு இப்படி ஒரு சோதனை தேவையா என்று தன் காரில் இருந்த அவனுக்கு பிடித்த விநாயகரிடம் வினவிக் கொண்டிருந்தான்.
கயல், ஹரிஷ், உங்ககிட்ட தான் கேட்குறேன், என்ன நிஜமாவே உங்களுக்கு பிடிக்கலையா? நான் தானே லூசு மாதிரி உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்லலையே. ஒருவேளை பிரியா எனக்காக ஃபோர்ஸ் பண்ணி உங்களை என்கிட்ட பேச வச்சாளா? கால் பண்ணக்கூடாது, ரெகுலராக பார்க்குற மாலுக்கும் வரக்கூடாது. இதுக்கு நீங்கள் என்கிட்ட பேசாமலே இருந்திருக்கலாம். நான் தூரமாக இருந்தே பார்த்துட்டு ஹாப்பியாக இருந்திருப்பேன். ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவள் கண்கள் கண்ணீர் சிந்த அவன் இதயத்தில் உதிரம் கொட்டியது. பேச வார்த்தையின்றி இருந்தான். தான் இப்போது பேசினால் தினமும் தன்னை பார்க்கணும் பேசணும் என நிச்சயம் அடம் பிடிப்பாள். என்னை பிடித்த சாபம் அவளை தொடர நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். தன் இதயத்தை கல்லாக்கி கொண்டு, பிரியா ஃபோர்ஸ் பண்ணதால தான் உன்கிட்ட பேசினேன். பட் நாம் எப்பவும் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கலாம்டா. இந்த லவ் எல்லாம் செட் ஆகாது. நான் ஏதாச்சும் உன்னை காயப்படுத்தியிருந்தா I am sorry and please இனி அந்த மால் பக்கம் போகாத ப்ளீஸ், திக்கி திணறி கூறி முடித்தான். அவன் பதிலில் உடைந்து வெற்று புன்னகை பூத்தவள், என் மேல கருணை காட்டினதுக்கு ரொம்ப நன்றி ஹரிஷ். அண்ட் உங்க பக்கத்து வீட்டு டாகை நான் கேட்டதா மறக்காம சொல்லிருங்க. அதற்கு மேல் அவளால் பேச முடியவில்லை. கண்ணீர் கண்களை ஆக்கிரமிக்க அவன் பதிலை எதிர்பார்க்காமலே கட் செய்து ரூமில் கதறி அழுது விட்டாள். அவள் வீடு செல்லும் வரை காரை நிறுத்திய அதே சாலையில் அங்கும் இங்கும் அலைந்து நேரம் கடத்தியவன் இதயமே ஒரு நொடி நின்று துடித்தது. அவள் பக்கத்து வீட்டு டாகை கேட்டதாக கூறுங்கள் என்று சொல்லில். உனக்காக தானடி இத்தனையும் செய்தேன். இந்த விதியிற்கு ஏன் என் மேல் இத்தனை கோபம்? என்னை சூழ்ந்த இருள் உன்னையும் மறைக்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன்டி. இன்று நிகழ்ந்தது எதர்ச்சியா அல்லது வேண்டுமென்றே நடந்ததா என நிச்சயம் கண்டுபிடிப்பேன். உன்னை சேர பாதையில் எத்தனை முள் படர்ந்தாலும் வேரோடு வெட்டி சாய்த்து உன்னை வந்தடைவேனடி. வெகு நேரம் அழுதவள் எங்கே பிரியாவிற்கு சந்தேகம் வரக்கூடாது என முகத்தை துடைத்து எழுந்தாள். முகத்தை கழுவும் போது தண்ணீர் பீச் என அவள் முகத்தில் படவும், எந்த சூழ்நிலையிலும் என்னை விட்டு போக மாட்டியே குட்டிமா என்று கண் கலங்கி அவள் முன் மண்டியிட்டு வேண்டிய ஹரிஷ் முகம் அவள் கண்முன் வந்து போக அவன் கூறிய சொற்களை ஆலோசிக்க தொடங்கினாள். என்ன பிடிக்கலன்னா பிரியா சொல்லிதான் என்கிட்ட பேச வந்தேன்னு சொல்றாரு. அப்புறம் எப்படி எனக்கு ஒன்னுனதும் அந்த கண்ணீர்? அது நிஜமா பொய்யா இருக்க வாய்ப்பில்லையே. அவன் கண்கள் கூட எந்த பொய்யும் பேசவில்லையே. என்னோடு பேசிய நொடிகள் அனைத்தும் உண்மையாகவே தான் இருந்தான். அதை நானும் உணர்ந்தேனே. காதல் இல்லை, ஆனால் நட்பு வேண்டும் என்கிறான். ஏன் இப்படி பேசுகிறான்? நிச்சயம் ஏதோ தவறாக தெரிகிறது. உனக்கென காத்திருக்கதானே சொன்னாய். காத்து கிடக்கிறேன் என் கள்வனே. நீ கால் செய்யும் வரை, என் உடலில் ஜீவன் உள்ளவரை. எப்படி என் உண்மையான காதல் முன் உன் போலி முகமூடி ஜெயிக்கிறதென்று ஆவலோடு காத்திருக்கிறேன் காதலனே. வெற்று புன்னகையோடே வெளியில் சென்றாள் தன் அறை விட்டு.